நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 32 முதல் 37 அடிகள் வரை. தின்காழ் நறுங்குறடு உறிஞ்சிய பூங்கேழ் தேய்வை தேங்கமழ் மருதினர் கடுப்ப கோங்கின் குவிமுகிழ் இளமுலை கொட்டி விரிமலர் வேங்கை நுண்தாது அப்பி காண்வரவெல்லிற் குறுமுறி கிள்ளுபு தெரிய. இதன் பொருள், திண்ணிய வைரத்தையுடைய நறுமணமுள்ள சந்தனக் குறட்டை தேய்த்த பொலிவையும் நிறத்தையும் உடைய குழம்பை மணம் கமழ்கின்ற மருதின் பூவை அப்பினால் ஒப்ப கோங்கினது குவிந்த அரும்பை ஒத்த இளம் கொங்கைகளில் அப்பி வேங்கையின் இதழ் விரிந்த பூவில் உள்ள நுண்ணிய தாதையும் குழம்பின் மேலதாய் அப்பி அழகு பெற விலாவின் இளந்தளிரையும் கிள்ளி பிள்ளையார் சீர்பாதங்களுக்கு பத்திரியாக தெரித்து என்பதாகும்.